ஒரு நாள் நீ வெட்டி எடுத்த பொக்கனே உன்னை தூக்கி வச்சு நான் புதைக்கல நீ பாதுகிட பாதுகிட ராஜி ஒரே ஒரு கொண்டாட்டியோட காட்டுக்குள் வாழ்ந்த ஒருவன் அவனாக தான் இருப்பான் நாகப்பாவை கடத்தி அவனால் ஏன் நமிதாவை கடத்த முடியாதா உன் நக்மாவை கடத்த முடியாதா அவனுக்கு அது வந்த வேலை காட்டுக்குள் வாழ்ந்தான் நாட்டை ஆளுகிற திராவிடர்கள் ஆட்சியிலே கள்ளச்சாராயம் நீ காட்சினால் கள்ள சாராயம் அரசியல் காட்சினால் நல்ல சாராயம் ரெண்டு ஒண்ணுதான் ரெண்ட குடிச்சாலும் ஜாகிரதை சாகிரதா எப்படிப்பட்ட நாடு ஈவன் சாராயம் காட்சி வித்து குடிக்க வச்சு சாகரித்தான் காட்டுக்குள் இருந்தான் சொல்ற கட்டிய பொண்டாட்டி தவிர வேற ஒரு பெண்ணின் நிழலை தொட்ட போய் கற்பழிச்சான் செய்தி கடை சொல்றாப்பா சொல்லு ஆனா நீ ஒவ்வொருத்தனும் மூணு கொண்டாட்டி நாலு கொண்டாட்டி கட்டி பெத்த பிள்ளைகளுக்கு எல்லாம் பதவி கேட்டு நீ தலைவன் இவையா இருந்தான் பேர் அப்பட சித்தான் சொல்லு ஏன் தமிழ் மாண்பு நாட்டுக்குள் வாழ்கிற மக்கள் கடைபிடிக்க வேண்டிய அறத்தையும் ஒழுக்கத்தையும் காட்டுக்குள் வாழ்ந்தவன் கடைபிடித்தான் அதற்கு காரணம் அவன் முன்னவன் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் எங்களுக்கு காடு என் தலைவனுக்கு வன்னி காடு எங்கள் முன்னவன் தமிழரசனுக்கு முந்திரி உனக்கு தெரியும் என்ன எங்கோ போர்க்கள சூழல்ல இருந்த ஒரு தலைவன் வீரப்பனை நேசிச்சு எப்படியாவது தன் நாட்டுக்கு கூட்டிட்டு போயிடணும் பார்வை தெரியலங்கிறாங்க ஆளை எப்படியாவது கொண்டு வந்து பெருமுயற்சி எடுத்தார் அதை தன் தம்பியிடத்திலே பதிவு செய்தார் அவரை பற்றி பேசி வருகிற போது நான் அந்த தொடரை பற்றி பேசினேன் என் தம்பி பாலமொழி நானே சான்று நான் வந்து பேசி என்னுடைய இரத்தம் வைத்து அதை அந்த மொத்த வாங்கி வைத்து படகளை அனுப்பி வைத்த மகன் நான் நேரம் கிடைத்தால் நான் பார்க்கிறேன் என்று அவ்வளவு மதிப்பு வைத்திருந்தார் என்னிடத்தில் சொல்கிறார் நம்ம நம்ம இனத்துல அந்த நிலத்துல அங்க உங்க நாட்டுல ஒரு வீரர் ஒரே ஒரு வீரர் அவரை பாதுகாக்காம இப்படி அநியாயமா கொண்டுட்டீங்களே அவரை பாதுகாக்காம கொண்டுட்டீங்களே தலைவன் சொல்லுகிறான் தமிழீழ மண்ணில் இருப்பவர்களை விழாத சிறந்த வீரர்கள் தாயக தமிழகத்தில் உருவானார்கள் நாங்கள் போர்க்களத்தில் நிற்கிறோம் எதிரிகளின் துப்பாக்கி தோட்டா பீரங்கி குண்டுகள் பட்டால் உடனே மாண்டு விழுவோம் எதிரிகளும் சிக்கினால் கழுத்திலே தொங்குகிற விசக்குப்பியை தடித்து சாவோம் அடுத்த நொடியில் மரணிப்போம் ஆனால் அங்கே நம்ம தமிழ் மொழி செத்துவிடக் கூடாது என்று உடலிலே நெருப்பை கொட்டி வந்து சிறுக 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 துணிச்சு செத்த வீரம் தமிழ்நாட்டு தான் உண்டு ஈழப்படுகொலையை தடுக்க தம்பி முத்துக்குமார் காவிரி நதியை உரிமைக்காக தம்பி விக்னேஷ் மூன்று அண்ணன்மார் உயிரை காக்க தம்பி தங்கை செங்கொடி என் உயிர் தமிழ்மொழி செத்து விடுமோ என் உயிரின மேலானது எனது மொழி நான் சாரலாம் என் தாய்மொழி தமிழ் செத்து விடக்கூடாது என்று அப்படிப்பட்ட வீரத்தை வெறும் வாக்காளர்களாக மாற்றிவிட்டீர்கள் இந்த திராவிட துருவாளர்கள் பகுத்தறிவு முற்போக்கு சீர்திருத்தம் சகோதரத்துவம் சமூக நீதி எல்லாம் பேசிவிட்டு சாதி மதம் சாராயம் திரைப்போதை நாலு போதைக்கு அடிமையாக்கி அடுத்த தலைமுறையை ஒண்ணுக்கு முதலாக பதவாக்கியவர்கள் இந்த பராரி கூட்டத்தின் ஆட்சி கேடு கட்டவர்களின் ஆட்சி சாராயம் குடித்து காசு கொடுக்குது ஓடுது அவன் பிள்ளையை நான் படிக்க வைப்பேங்குது அவனுக்கு அரசு வேலை கொடுப்பேங்குது பத்து பத்து லட்சத்தை எடுத்து கொடுக்குது எல்லா பயிலும் போய் பார்க்கிறான் சட்டப்படி குற்றத்தை கொழுப்படுத்தி போய் குடிச்சு செத்ததை நடிகனை பார்க்க போய் சிக்கி செத்ததுக்கு முப்பத்தி நாலு லட்சம் கொடுக்குது முப்பத்தி நாலு லட்சம் ஒரு இருபது விளைநிலத்தில வேளாண்மை நிலத்தில உழைத்துக் கொண்டிருந்த நம்ம அக்காவும் தன்னையும் செத்து போன அஞ்சு பேரை ஏறிட்டு பார்க்க ஒரு நாளில் இல்லை இந்த நாய் பய நாட்டில் செத்து நெத்தியில ஒத்தரவா போட்டு வைக்க ஒரு வயதான வரல இதான்டா இவங்க ஆட்சி பயங்கர ஒழிக்கிழமை தாண்டா நமது முன்னவர்கள் கலந்தார்கள் அவனவன் இருந்த இடத்தில் அவனவன் அவன் கடமையை செஞ்சான் அவன் வாழ்ந்த காட்டை காடாக வைத்திருந்தான் வீரப்பன் பதில் இருக்க வீரப்பனே திருடன் என்றால் ஜெயலலிதாவுக்கும் கருணாநிதி அவங்களுக்கு எவ்வளவு மகா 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 போட்டு கூட திருடர் பட்டம் கொடுக்கலாம் அவ்வளவு பெரிய அவர்கள் திருடர்களுக்கு ஒரு சங்கம் இருந்தால் அதன் தலைவர்கள் அவன் இருக்கிறவரை பயந்தான் அவர் இல்ல சுதந்திரமா வெட்டி விற்கிறா என் தம்பி சீமருந்து நம்ம காட்டுக்குள்ள ஆடு மாடு வந்து அங்க இருக்கிற வன விலங்குகளோ ஆபத்து வந்து என்கிட்ட கதை சொல்றான் டே மங்கினி பேருங்களா நாங்க தினம் படிக்கிறோம்டா படுக்கை இறைக்கிற படுக்க இடத்த தூர சுற்றி யாரையிலே வந்து வர வெறும் புத்தகம்டா பிக்காணி வந்து பாரு படிச்சுக்கிட்டே இருப்போம்டா உலகத்துல என்ன நடக்குது என்ன நடக்குது காடுனா என்ன நீர்னா என்ன அருவினா என்ன ஆறுனா என்ன மலைனா என்ன இது கூட தெரியாதவங்களா நாங்க என் பரம்பரை ரத்தமடா உயிர்மை நேய கூட்டமடா இது இதுகிட்ட வந்து பேச்சுக்கிறது இங்க காட்டு வன விலங்குகளுக்கு எங்க ஆடு மாடு போய் பெய்யறதுல பாதுகாப்பற்ற சூழல் உருவாயிருந்தான் அப்ப கல்குவாரியில வெடி கொண்ட வச்சு தகர்த்து தகர்த்து வெட்டி எடுத்துட்டு போய் அப்ப அந்த ஆடு மாடெல்லாம் நல்லா அந்த வாழ்கிற சிங்கம் புலி ஐயோ நல்லா வெட்டி எடுங்க மகிழ்ச்சியா இருக்கடா டேய் அந்த குவாரிய தோண்டின இடத்துல இந்த குவாரி உரிமையாளன் பட்டியல் எல்லாம் எடுத்து வச்சு ஒரு நாள் நீ வெட்டி எடுத்த பொக்கனே உன்னை தூக்கி வச்சு நான் புதைக்கல நீ பாதுகிட்ட பாதுகிட்ட யாரு ஒரு குவாரி ஓனரு இது ஹால் இல்லை இல்லை இப்போ அவர் மட்டும் துப்பாக்கியோட காட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருந்தா இந்த குவாரி நான் வரலங்க எனக்கு வேணாங்க குவாரின்னு போயிருப்பான் வாரி வாரி எடுத்துக்கிட்டு போறதனால அதுக்கு பேரு குவாரின்னு வச்சிருக்கான் அவரே சொல்லுகிறார் ஓராண்டு வெற்றினேன் ஒரு கோடி ரூபாய் காசு கிடைத்தது அந்த காசை எல்லாம் ஏழை சனங்களுக்கு கொடுத்து விட்டேன் என்று என் தம்பி சீமானவர்கள் சொன்னது போல அவன் இல்லாத காடு காடாக இல்லை பொட்டல் காடாக மாறி இருக்கிறது என்பதை பார்க்கிற போதுதான் நான் சொன்னது உங்களுக்கு நினைவு வரும் உண்மையிலேயே வீரப்பன் வனக்காவலன் என்பது அவரே சொன்னல் அவர் உயிரோடு இருக்கும் வரை ஆறாயிரம் சதுர கிலோமீட்டர் ஒரு கர்நாடக காக்கை கூட பறக்கவில்லை செத்து விழுந்தார் ஒக்கனைக்கள் என்னது என்று எடியூரப்பா வந்து நின்றுட்டான் ஒற்றை மகனாக நின்று மொத்த காட்டையும் இந்த நாட்டின் எல்லையும் காத்து நின்ற மாவீரன் நம்முடைய வீரப்பன் அவர்கள் இந்தியர்கள் திராவிடர்களுக்கு தமிழனின் எழுச்சி குறியீடாக வீரமிக்க குறியீடாக நிமிர்கிறானோ அவனை வீழ்த்தனும் அப்படித்தான் நமது முன்னவர்கள் ஒவ்வொருவரையும் வீழ்த்தினார்கள் அறிவு தளத்திலே அல்லது வீர களத்திலே அவனை பழிசுமத்தி வீழ்த்துவார்கள் நம் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரனை பிரிவினைவாதி பயங்கரவாதி தீவிரவாதி என்று பழி சுமத்தி அழித்து வீழ்த்தினார்கள் பகத்சிங் கூட பயங்கரவாதி தான் வெள்ளைக்காரனுக்கு சுபாஷ் சந்திரபோஸ் பகத்சிங் பயங்கரவாதி ஆனால் எங்களுக்கு மாவீரர்கள் புரட்சியாளர்கள் அப்படித்தான் இனம் சாராத இந்த ஆட்சியாளர்களுக்கு எங்கள் அவர்கள் திருடர்கள் பயங்கரவாதிகள் கொள்ளைக்காரர்கள் அவர்கள் மாபெரும் வீரர்கள் எங்களது இனக்காவலர்கள் வனக்காவலர்கள் எங்கள் மதிப்பு மிக்க முன்னவர்கள் வழிவரத்தக்க முன்னவர்கள் போற்றதற்குரிய இறைமக்கள் மக்கள் உலகம் ஆயிரம் சொல்லலாம் பிரபாகரன் பயங்கரவாதி என்று அவன் பிள்ளைகள் நாங்கள் அந்த உலகத்திற்கு உறக்கச் சொல்லுவோம் பிரபாகரன் எங்கள் தலைவன் என்று அதை போல நான் இந்த ஆட்சியாளர்களுக்கு சொல்லுவோம் நாங்கள் வீரப்பன் எங்கள் வனக்காவலன் என்று எங்கள் எல்லை சாமி என்று வாழும் போது அவனை புறந்தள்ளியது போல அவன் புதைத்த இடத்தையும் நீ புறந்தள்ளி போடலாம் ஆனால் அவன் பிள்ளைகள் கையில் இந்த நிலமும் அதிகாரமும் சிக்கும் அன்னைக்கு நினைவிடம் கோயிலாக இருந்து எல்லோராலும் போற்றப்படும் வரலாற்றிலேயே நன்கு தம்பி தங்கைகளை வரலாற்றில் தெளிவு எந்த இனமும் எழுச்சி வர முடியாது வீழ்ந்துவிட்ட ஒரு தேசிய இனம் வரலாற்றின் வழியில் நடந்துதான் எழுச்சி உர முடியும் வரலாறு எப்போதும் வீரர்களுக்கானது உன்னுடைய குலதெய்வங்களாக இருக்கிற ஐயனார் கருப்புசாமி சுடரை மாடன் எல்லோரையும் அவன் எல்லை காத்தவனாக ஊரை காத்தவனாக இருப்பார் அப்படித்தான் நம்முடைய முருகன் அப்படித்தான் நம்முடைய மாயவன் அவன் இனதைவன் இவன் குலதெய்வன் இப்படி நாம் போற்றி வணங்குகிற முன்னவர்கள் எல்லாரும் வீரத்தின் குறியீடாக நின்றவர்கள் அப்படித்தான் வீரம் என்பது என்ன ஒருவன் நூறு பேரை சுட்டுக் கொள்வதல்ல ஒருவன் பத்து பேரை வெட்டி கொள்வதல்ல ஒருவன் தன் உயிரை கொடுத்தேனும் இன்னொரு உயிரை காப்பானே ஆனால் அதுதான் உண்மையிலே மாபெரும் வீரன் ஆகச் சிறந்த வீரம் அதுதான் வீரப்பன் திருடன் என்றால் அவர் திருடியை சேர்த்த சொத்துகள் எங்கே அவர் கட்டிய மாளிகைகள் எங்கே எங்கே